நம்ம முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பெண்கள் எல்லாம் யாகம் நடத்தினாங்க, யாராவது தெரியுமா? முன்னோர்கள் அந்த காலத்தில் பெண்கள் அனைவருமே யாகம் நடத்துனாங்க, யாராவது சொல்ல முடியுமா? ஆச்சரியமா இருக்கா?
தெரியலங்க ஐயா, தெரியல தெரியலங்க ஐயா, கேள்விப்பட்டதில்ல.
பெண் பெண்கள் எல்லாருமே யாகம் நடத்துனாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அது ஒன்று. ஏன் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அந்த மூ ஜோதிடம் பிறந்த கதைன்னு. ஏன் பெண்கள் எல்லாம் யாகம் நடத்துனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் தெரிஞ்சுக்கணும், அதுக்காகத்தான். அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கங்கம்மா. ஆமாம்மா, உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் ஆமாம்மா, நீங்கள் கொஞ்சம் நான் ஒரே ஒரு அர்ஜென்ட் ஒரு ஜூமில் இருக்கேன். இந்த உங்களை ஃபோனை பிடிக்க முடியல, அதனால தான் இப்போ ஃபோனை எடுத்தேன். ஒரு ஜூம் மீட்டிங்கில் இருக்கேம்மா, உங்கள்கிட்ட பேசணும். ஒரு பத்து ஒரு பத்தரை மணிக்கு உங்களை கூப்பிட்டுமா ப்ளீஸ்? படுக்க போகிறீங்களா? சரி, காலை காலையில் காலையில் கூப்பிட்றேன். நீங்கள் நீங்கள் படுங்க, நான் காலையில் பேசுகிறேன். சரிங்களாம்மா? சரி. ம மலேசியாவிலேருந்து வந்துட்டீங்களா? மலேசியாவிலேருந்து வந்துட்டீங்களாம்மா? Super super. காலையில் பேசுகிறேன், இருங்க கூப்பிட்றேன். ம், நன்றி. பெண்கள் எல்லாருமே யாகம் நடத்துனாங்க. மைண்டுக்கு யாருக்கு வரல? ஓகே.
வணக்கம் ஐயா, சுஜாதா விநாயகம், உத்தர
ஆ சுஜாத்தம்மா வணக்கம். திட்டக்குடி சுஜாத்தாம்மா வணக்கம்.
உத்தரகாண்ட் சுஜாதாமா.
உத்தரகாண்ட சுஜாத்தாம்மாங்களா? அப்பளே தான் திட்ட அப்பளே தான் திட்டக்குடி சுஜாத்தாம்மா இருந்தாங்க.
ஆமா.
ஆ, இது பெண்கள் எல்லாம் யாகம் நடத்துனாங்க. அந்த விஷயம் யாராவது எத்துச்சுன்னா சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். நம்ம எங்கே யாகம் நடத்தினோம், முன்னோர்கள் எங்கே யாகம் நடத்துனாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் போகுது, கரெக்டுங்களா? ஆ இப்போ இப்போ நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். என்ன சொல்ல போகிறேன்னா, பெண்கள் எல்லாம் யாகம் நடத்துனாங்கங்கிற விஷயம் என்னென்னா, ஆதி காலத்தில் மூணு அடுப்புக்கல்லை கொண்டு வந்து வச்சு, ஒரு மண்ணு சட்டி வச்சு, விறகு மூலிகையான விறகு எல்லா விறகையும் அத்திக்குச்சி, அரசங்குச்சி, எட்டிக்குச்சி, எருக்கலங்குச்சி, மாங்குச்சின்னு சொல்லி கண்ணுக்கு தெரிஞ்ச குச்சிகளை எல்லாம் ஒன்றா சேர்த்தி கொண்டு வந்து அடுப்பில் வச்சு தண்ணியை கொதிக்க வச்சு நவதானியம் ஒம்பது நவதானியத்தில் சமைச்சு அந்த சாப்பாடு சாப்பிடும்போது கொதி வரும்போது சாப்பாடுக்கு எடுத்து கொஞ்சம் சோறு வெந்ததுக்கப்புறம் எடுத்து அந்த யாகத்தை சுற்றி அக்கினி சுற்றி அடுப்பில் போட்டு போட்டு தான் சோறை வந்து அடுப்புலேருந்து சட்டியை வெளியே மாற்றி வைப்பாங்க. அப்போது அவ்வளவு மூலிகை அவ்வளவு மூலிகை சாப்பாடு செஞ்சு அத்தனை குச்சி போட்டு அந்த யாகமாக நடத்தி தான் அந்த நவதானியம் வெந்து நீங்கள்லாம் நவதானியத்தோடு சாப்பிட்ருக்கிறீங்க. அப்போது பெண்கள் எல்லாமே விறகடுப்பில் வேலை செய்யும்போது எல்லாருமே அடுப்பு பற்ற வச்சு முறையாக அந்த சட்டிக்கு பொட்டு பூசி எல்லாம் போட்டு அதில் சாமி கும்பிட்டு நான் சாப்பாடு கொடுக்குற அந்த அன்னம் வந்து எல்லாத்துக்கும் வயிறார நிறையிட்டுன்னு சொல்லி அந்த யாகம் வளர்த்தி அந்த சாப்பாடையும் உருவாக்கி ஒம்பது நவதானியத்தில் தட்டைப்பயிறு, கொள்ளு, பாசிப்பயிறு அப்படின்னு சொல்லி எல்லா சாதமும் செஞ்சு இலை எடுத்துகிட்டு வந்து வயிறார யாகம் நடத்தி சாப்பிட்டாங்க. அப்போ பெண்கள் யாகம் நடத்துனாங்களா இல்லையா சொல்லுங்கள்?
ஆமாங்க ஐயா.
உண்மைதாங்க ஐயா. ஐயா
ஆ, இப்போ உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சுங்களா?
ஆ ஞாபகத்துக்கு வந்துருச்சுங்க ஐயா.
ஆ, என்னைக்கு வந்து சிலிண்டருக்கு அந்த அந்த பேர் என்ன சொல்லுவீங்க? சிலிண்டரில் அந்த இது பண்ணுவீங்களே, அந்த தீப்பெட்டிக்கு பதிலாக ஒன்று பண்ணுவீங்களே, அது பேர் என்ன சொல்லுவீங்க?
லைட்டர்.
ஆ, லைட்டர். ஆ, அந்த லைட்டர் கையில் வந்ததுக்கப்புறம் தீக்குச்சியும் தீப்பெட்டியும் எடுத்து பற்ற வைக்கல. அப்போ தீப்பெட்டி எடுத்து பற்ற வைக்கல. அந்த காலத்துல எல்லாம் முன்னோர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா விறகு பொறுக்கிறதுக்குன்னே போவாங்க. விறகு பொறுக்கிட்டு வந்து கத்தை கட்டி மழை பெய்யாமல் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் திண்ணையில் கொஞ்சம் எல்லாம் மழை பெஞ்சதுன்னா நனைஞ்சா சோறு வந்து குழந்தைகளுக்கு சாப்பிட முடியாது, அடுப்பு ஊதி எடுக்க முடியாது, சிமிலி விளக்கில் வாழணுமேனு சொல்லி அந்த விறகுகளை எல்லாம் மட்டையெல்லாம் கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க மட்டை வாங்கி காசு போட்டு மட்டை வாங்கி வீட்டுக்குள்ளே அட்டாளியில் அடுக்கி வச்சு மழை காலத்தில் ஒன்று ஒன்றா எடுத்து அக்கினி மூட்டி சாப்பாடு செஞ்சு எல்லாரும் குடும்பத்தோடு உட்காந்து அந்த சாப்பாட்டை போட்டு நடு சென்டரில் மாயாண்டி குடும்பத்தாராட்டா சாப்பாடை வச்சு சுற்றி வர ஆளுக வச்சு அந்த சாதம் வடித்து அதில் சாப்பாடு குழம்பெல்லாம் போட்டு ஒன்றா கலக்கி அந்த பெத்த தாய் வந்து எல்லாத்துக்கும் உருட்டி உருட்டி வட்டல் வாங்குறதுக்கே காசு இல்லாத காலத்தில், தட்டு இல்லாத காலத்தில் பெத்த தாய் முன்னாடி சாப்பாடு உருட்டி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு உருண்டையை கையில் கொடுப்பாங்க. நாலு உருண்டை அஞ்சு உருண்டை வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு வயிறு நொம்பிடும். அங்கேயே சாப்பிட்டு போட்டு வாசலையே தூங்கி எந்திரிச்சு ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அப்போ பெண்கள் யாகம் நடத்தி எல்லாத்தையும் சாப்பாடு போட்டு வாழ வச்சாங்களா இல்லையா சொல்லுங்கள்?
ஆமாங்க ஐயா.
ஆ, அப்போது இந்த மனைவிமார்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க, மனைவி வந்து சோறு வந்து சாப்பிட்றீங்களான்னு கேட்டுட்டு தான் சாப்பாடு போடுவாங்க. ஆனால் தாய் வந்து வயிறுக்கு பார்க்காமையே அவங்க சாப்பாடு போடுவாங்க. ஏன் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் வயிறார சாப்பிட்டு வாழ்த்துன்னு சொல்லி பெத்த தாய்க்கு தான் பெத்த மகனோட வயிறு எவ்வளவு பெருசு எவ்வளவு சோறு திம்பாருங்கிறது ஒரிஜினலாக தாய்க்கு மட்டும்தான் தெரியும். மனைவி வந்து இடையில தான் வந்தாங்க. அதனால தான் இன்னொரு வீட்டுக்கு ஒரு மனைவியே வந்தாலும் கூட வெவ்வேறு வீட்டிலேருந்து வந்தவங்க தான் மனைவி. ஆனால் கூட பிறந்ததும் பெத்த தாய் தந்தைகளும் எல்லாமே ஒரு வயிற்றுல வளர்ந்து ஒரு வயிற்றுல இருக்கிறனால அந்த காலத்தில் விறகடுப்பில் சோறு சாப்பிட்டு மூலிகையால் வெந்த சோத்தை சாப்பிட்டதுனால நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
ஆ நோய் இல்லாமல் வாழ்ந்தாங்க.
கரெக்டு தாங்க ஐயா.
இன்றைக்கும் பாருங்கள், வயசான பாட்டிகள்லாம் சிலிண்டரே பற்ற வைக்க தெரியாதவங்க கிராமங்களில் போனீங்கன்னா கொஞ்சம் விறகுல அடுப்பில் சோறாக்கி சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் இன்றைக்கும் ஒரு சில இடத்துகளில் நடக்குது,
இல்லை. ஆமாங்க ஐயா.
இருக்குது இல்லைங்களா? அப்போ அவங்கெல்லாம் அப்போ அவங்கெல்லாம் யாகம் நடத்துகிறாங்க.
ஆமாங்க ஐயா.
அந்த மூலிகை யாகம் எல்லாத்துடைய வீட்லேயுமே இன்றைக்கி சிலிண்டர் வந்து ஒரு காற்று வடிவத்தில் பிடிச்சி ஒரு கேஸ் கெமிக்கல் மாதிரி வருது. அன்னைக்கு எல்லா வீட்லேயுமே சூரியனை வந்து இயக்கியிருக்காங்க. சூரியனை வந்து இயக்கியிருக்காங்க. எப்படி இயக்கியிருக்காங்கன்னா, நாலு மணிக்கு எந்திரிப்பாங்க, நாலரை மணிக்கு குளிச்சிருவாங்க. நாலரை மணிக்கு குளிச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாங்கன்னா சோறு குழம்பு ரசம் எல்லாமே வச்சு ஆறு மணிக்கு காப்பி வச்சுட்டு குழந்தைகளை பூரா எழுப்பிடுவாங்க. சூரிய உதிக்கும் போது அந்த சாதத்து மேலே வந்து அந்த சூரிய ஒளி படுமா. செஞ்ச சாப்பாடுகளை கொண்டு போய் வாசலை வச்சுருப்பாங்க. சூரிய ஒளி பட்டு தான் தண்ணி குடித்தாங்க, சூரிய ஒளி பட்டு தான் சாப்பிட்டாங்க, சூரிய ஒளி பட்டு தான் அவங்க எந்திரிச்சு காலையில் வந்து ஒரு சிறப்பாக அவங்களுக்கு எல்லாமே நடந்திருக்குது. அப்போ சூரியனை வந்து பெண்களே வந்து நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியனை இயக்கியிருக்காங்க ஆதி காலத்தில். கரெக்டாக இல்லையா சொல்லுங்கள்?
கரெக்ட்டுங்க ஐயா.
கரெக்டு தான் ஐயா.
அப்போ பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த சூரியன் என்பது ஆத்மாகாரகன். அந்த காலத்தில் சூரியனை இயக்குனதுனால அவங்களுடைய அப்பா எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷம், நூறு வருஷம், நூற்றி இருபது வருஷம் நோய் இல்லாமல் ஆஸ்பத்திரியே போகாமல் அவங்க நல்லா இருந்தது காரணமே அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள அந்த நெருப்பு மூட்டி இருபத்தி நாலு மணி நேரம் சூரியனை இயக்குனதுனால தான் சூரியனுடைய காரகத்துவம் தந்தை ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காரு. ஐயா கரெக்டா?
ஆமாங்க ஐயா, உண்மைதாங்க ஐயா, உண்மைதான்.
ஆ
எங்க பாட்டெல்லாம் தொண்ணூத்தஞ்சு வயசு வரையில இருந்தாங்க ஐயா.
இப்போ ஆ
எங்க எங்க அப்பா எல்லாம் அஞ்சு தலைமுறையை பார்த்தாங்க ஐயா.
பாருங்க,
வயசு ஆகும்போது தொண்ணூத்தஞ்சு வயசு, எங்க பாட்டா சாகும்போது தொண்ணூத்தஞ்சு வயசுங்க ஐயா.
சந்தோஷம். அதனால தான் அந்த காலத்தில் சூரியனுடைய காரகத்துவத்தை அவங்க சிறப்பாக இயக்கியிருக்காங்க. அப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ நம்ம விறகடுப்பு மறந்தாச்சு. இந்த விறகுனால அந்த வீட்டுக்குள்ளே வந்து கறி பிடிச்சி மேலே பூரா புகையாக போகுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு கணபதி ஹோமம் செய்ததுக்கு சமந்தான் எல்லா மூலிகையும் போட்டு அந்த மரத்தோட தன்மையெல்லாம் அக்னியில் எரிஞ்சு வீடு பூரா மூலிகை வாசத்தில் தான் அவங்க இயற்கையாக வாழ்ந்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பனை ஓலையில தான் அதிகமாக குடியிருந்திருக்காங்க. கரெக்டுங்களா? தென்னை ஓலையிலையும் பனை ஓலையில தான் குடியிருக்காங்க. கரெக்டுங்களாம்மா?
ஆமாங்க ஐயா.
வசதி இருக்கிறவங்க தான் ஓடு, வசதி இருக்கிறவங்க தான் ஓடு போடுவாங்க. பனை ஓலையும் தென்னை ஓலையிலையும் அவங்க இருந்திருக்காங்க. அப்போ ப ஆ பனை ஓலை அஞ்சு வருஷத்துக்கு தாங்கும்னு சொல்லி மழை பெஞ்சதுன்னா அஞ்சு வருஷம் தாங்குன்னு பனை ஓலையைத்தான் அவங்க விரித்து நார் போட்டு குத்தி இறுக்கி கட்டி நல்லா ஜம்முன்னு அஞ்சு வருஷம் கேரண்டி.
வக்கி புல்லுங்க ஐயா.
அந்த அஞ்சு வருஷம் ஆகி ஓலை இத்து போனால் தான் மறுபடியும் பிரித்து மேய்வாங்க. அப்போது எல்லா வீடுமே அனுச நட்சத்திரமாகவும் அனுச நட்சத்திரமாக தான் அந்த காலத்தில் இயங்கி இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமாங்கய்யா.
அனுச நட்சத்திரம் தான் பனை மரம். அப்போ அனுசம் பனை ஓலை தான் அவங்கள வாழ வச்சிருக்குது. அப்போ அனுசம் தான் ஆயிலுக்கு அதிகமான நட்சத்திரமே இருக்கிறதுலையே ஆயிலி நட்சத்திரம் தான் பனையோலை. அப்போ ஆயிலியம் வந்து ஆயிலியம் கிடையாதுங்க, ஆயில் அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். அப்போது அந்த காலத்திலே முன்னோர்கள் அனுச நட்சத்திரத்தினுடைய சக்தியை தான் அந்த வீட்டில் பவர் பண்ணும்போது அந்த வீட்டில் எல்லாரும் நல்லா வாழ்ந்து உழைச்சி நீண்ட ஆயுளோடு இருந்ததுக்கு அந்த பனையோலையே சாட்சியாக வாழ்ந்திருக்காங்க. எப்படி
சிறப்புங்க ஐயா.
என்னங்கம்மா உங்களுக்கு புரியுதுங்களா?
சூப்பர் ஐயா.
அப்போ அனுச நட்சத்திரம் எல்லா வீட்லேயும் அனுச நட்சத்திரமாக தான் இயங்கியிருக்காங்க. இதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும் இல்லைங்களா? எல்லா வீட்லேயும் அனுசந்தான் வேலை செஞ்சுருக்குது. அப்போ அந்த காலத்தில் மழை பெஞ்சதுன்னா அப்போவே போய் ஓடு வாங்குற காசு இல்லைன்னா ஓலை வெட்டிட்டு வந்து அவங்க ஓலையில் இருந்து அவங்க நல்ல விதமாக அனுசம் என்பது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அனுசமே ஆயுளுக்கு பங்கம் இல்லாமல் வாழ்ந்ததுக்கு காலையில் எந்திரிச்ச உடனே முகத்தில் முழிக்கிறது யார் முகத்தில் முழிக்கிறோமோ இல்லையோ மலாக்கா படுத்திருப்போம். அனுசத்தோட மூஞ்சியில தான் பனையோட மூஞ்சியில தான் நம்ம முழிச்சிருக்கிறோம். அப்போ பனையோட தான் அனுசம். எல்லாரும் காலையில் எந்திரிச்சு பனையாயிரம் பறவை ஆயிரம். பறவையை கொல்லாமல் இருந்தால் அது ஆண்டாண்டு காலம் ஆயிரமாக வாழுமா. பனை மரத்தை அறுக்காமல் இருந்தால் அது ஆயிரம் வருஷம் அது வாழுமா. அப்போது அந்த பனை மரத்தினுடைய பனையோலையை பார்த்து தான் இவங்க தூங்கியிருக்காங்க. முழிச்சு பார்க்கும்போது பனையோலையை தான் முழிச்சிருக்காங்க. அப்போ எடுத்த உடனேயுமே அவங்க ஆயிலுக்கு பலமான பனையோலைத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் மழை பெஞ்சா ஒழுகாமல் இருக்கிறதுக்கு பனை ஓலையை கண்டுபிடிச்சி அவங்க தலையெழுத்தி அதில் தான் எழுதி வச்சாங்க. அவங்க வாழ்ந்துட்டும் அதில் தான் போனாங்க. அப்போ இந்த ரகசியம் கண்டிப்பாக இதை அனுசந்தான் இயக்கி இருக்குது. கரெக்டுங்களா?
ஆமாங்கய்யா, நூறு சதவீதம் உண்மைங்கய்யா.
இந்த ரகசியம் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியலையே.
தெரியல தெரியாது ஐயா.
ஆ, இதை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த விவரம் கிடைக்குது. அப்போ இந்த முன்னோர்கள் எல்லாம் ஆதி காலத்தில் வாழும்போது ஒரு ஒரு மரங்களும் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்குது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசையுடைய புத்திகள் நடக்கும்போது அந்த மூலிகை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அது தானாகவே அது வரும். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், கிராமங்களையெல்லாம் பாருங்கள். திடீர்னு ஒரு சுக்கிரன் திசை நடந்தால் அந்த வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருப்பாங்க. சக்கரவள்ளி கிழங்கு அவங்க சாப்பிட்டு திங்கலான்னு சொல்லி வரும். பிரபஞ்சமே நம்மளுக்கு அனுப்பிச்சு வைக்கும். பச்சை மிளகாய் தானாகவே வரும். கத்திரிக்காய் என்ன கிரகம்? கத்திரிக்காய் என்ன கிரகம்னு சொல்லுங்க.
ஐயா சூரியன் ஐயா.
ஆ, கத்திரிக்காய் சூரியன். ஏன் சூரியன்? அதாவது கத்திரிக்காயில் வந்து மேலே தொப்பி இருக்குது, அது இப்படி கொக்கி மாதிரி இருக்கும். ராஜாவுக்கு எப்படி கிரீடம் இருக்குதோ அதுபோல் கத்திரிக்காய்க்கு கிரீடம் இருக்குது. அப்போ ராஜான்னா சூரியன்னா, கத்திரிக்காய் கிரீடம் இருந்தால் கத்திரிக்காய் சூரியன் தான். அப்போ சூரியன் திசை நடக்கும்போது தான் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாமா, இல்லை கத்திரிக்காய் செடி வைக்கலாமா, கத்திரிக்காய் தோட்டம் வைக்கலாமா, கத்திரிக்காயை நாற்று வைக்கலாமா, இல்லை கத்திரிக்காய் செடி யார் ஒருத்தர் கொடுத்து கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் ஆதி காலத்தில் நவதானிய மூலிகையெல்லாம் நமக்கு திசை நடக்கும்போது நம்ம கண் பார்வையிலேயே அது முளைச்சி வரும். சில நர்சரியிலெல்லாம் போய் தேடி எடுத்துகிட்டு வருவாங்க ஏதாவது ஒன்று. அவங்கள விட்டுருங்க, அவங்க ஜாதகப்படி தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்கள் பாட்டுக்கு போய் நர்சரியில் உங்களுக்கு பிடிச்சது எடுங்க அப்படின்னா ஒரு ரோஜா செடி எடுத்துகிட்டு வர்றாங்க. செவ்வாயின்னா முள், அப்போ ரோஜான்னா செவப்பு. அப்போ செவ்வாய் திசை நடக்குதா, அவங்க வீட்டில் ரோஜா செடி வைக்கணுங்கிற எண்ணம் தானாகவே வரும். அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய தாக்கம் தான் அவங்க வாழ்க்கையில் அது இருக்கும். அப்போ முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் அந்த திசை நடக்கும்போது இப்படித்தான் வாழ்ந்துருக்காங்க. இது ஏத்தா நாம் இனி என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் நீங்கள் கொண்டு வரதா இருந்துச்சுன்னா இனிமேல் உங்களோட வீட்டில் அந்த காலத்தில் ஆயில் மரண பயம் அதிகமாக இருந்தால் அவங்க பனையோலையில் தடுக்கு செஞ்சு உட்கார்ந்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எட்டு நாளில் மரண பயம் நீங்கிரு. எப்படி? பனைமர ஓலையில் பனை ஓலையில் தடுக்கு செஞ்சு ஒரு காலத்தில் பாய் வாங்காத காலத்தில் அவங்க யாராவது வந்தால் இரவாரத்தில் சொருகியிருப்பாங்க, உரமனை வந்தால் தடுக்கு எடுத்து போடுவாங்க.
சூப்பர் ஐயா.
அந்த தடுக்கு தான் அந்த பனையோலை. அப்போ அந்த பனையோலையை நீங்கள் கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த பனையோலையில் வந்து ஒரு சிறப்பு பண்ணும்போது யாராவது வந்தால் அதில் உட்கார்ந்து தான் பேசுவாங்க. அப்போ சனி என்பது சனித்தை இயக்கியிருக்காங்க. அப்போ சனி இயக்கும்போது சனி என்பது மெதுவாக போகிறது, மெல்ல நகர்றது, ஆராய்ச்சி பண்ணி செய்யறது. எந்த காரியத்தையும் அது வேகமாக கொடுக்காது, தடை பண்ணி நிலையானதாக கொடுக்கறதா சனி பகவான். அப்போ அந்த பனையோலையில் உட்கார்ந்து தடுக்கு வீசுறதும் விசிறி வீசுறதும் பனையோலையில தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு கல்யாணம் காட்சினா கூட தோரணம் கட்டுறது பனையோலையில் தான் பண்ணியிருக்காங்க.
அப்போது நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஆதி காலத்தில் இந்த கருப்பட்டியை சுருட்டி வைக்கிறதும் இந்த ஓலைப்பாயின்னு சொல்கிறதும் எல்லாமே பனையோலையே மேட்ச் ஆகுது. பாருங்க, கருப்பட்டி விற்கிறவர் எதில் வச்சுக்கிறாரு சொல்லுங்க பார்ப்போம். கருப்பட்டி எதில் வச்சு விற்கிறாருன்னு சொல்லுங்க.
பணம் ஐயா.
ஆனால் அவருக்கு தெரியாது, அவர் ஜோசி.
பண ஓலை.
ஆனால் அவருக்கு ஜோ அவருக்கு தெரியாது.
பனை ஓலை தாங்க சார்.
ஆ ஆனால் அவர் ஜோசியர் கிடையாது. ஆனால் அது அந்த பனை கூட வந்து பனை ஓலை கூட வந்து அனுசம்ங்கிறது அவருக்கு தெரியாது. ஆனால் பனங்கருப்பட்டி அனுசந்தா, பனை ஓலையும் அனுசந்தா. அவங்க பனை மரத்துலேயே தான் அவங்க வாழ்கிறாங்க. அவங்க அந்த உந்தி உந்தி பனைமரத்தில் ஏறி ஏறி அவங்களோட ஆயில் நாளைக்கு சாக போகிறோன்னா கூட இன்னைக்கு வரைக்கும் அவங்க மரமேறி வெட்டி பாவு காய்ச்சி கருப்பட்டி செஞ்சு கொண்டு வந்து சந்தையில் விற்று தான் ஜீவனம் பண்ணியிருக்காங்க. அப்போ நீண்ட ஆயுளோடு வாழ்கிறதுக்கு பனை மரத்தை இயக்கிற இயக்கியிருக்காங்க. அதனால தான் அந்த காலத்தில் யாராவது ஒருத்தர் வீட்டில் பனைமரம் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் ஒரு அனுச நட்சத்திரம் பிறந்தே தீரும். எப்படி?
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
யூஸ் பண்ணலாமா ஐயா?
இங்கே பாருங்க, நீங்கள் சனி திசைன்னு சொன்னதுனால ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
சரிங்க ஐயா.
யாராவது கடன் அடையலைன்னு சொன்னால் இந்த கடன் நம்மளுக்கு தீரணும்னா நீங்கள் கடன்காரர்கிட்ட போய் காசு வாங்கிட்டு வரும்போது கடையில் போய் பச்சரிசி எள்ளு வாங்கிட்டு வந்து அந்த கடன் வாங்கின காசை கொண்டு வந்து வீட்டில் வச்சு எள்ளும் பச்சரிசியும் எடுத்து ஒன்றா கலந்து ஒரு எட்டு முறை சுற்றி ஓடுற நதியில் கொண்டு போய் விட்டு போட்டு அந்த காசு செலவு பண்ணிங்கன்னா அந்த கடன் சீக்கிரமாக அடைச்சிருவீங்க. புரியுதா?
புரியுது ஐயா.
நான் சொன்ன லாஜிக் யாராவது சொல்லுங்க பார்ப்போம். ப அதாவது வந்து கடன்காரர்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு வரீங்க, வேற வழி இல்லை, கடன் தான் கட்டியாகணும். ஆனால் அந்த காசை வாங்கிட்டு வந்து தான் நல்ல காரியம் பண்ண போகிறீங்க, கெட்ட காரியம் பண்ண போகிறீங்க. ஆனால் அந்த காசு முதல் யாருக்கு கரை விடாமல் இருக்கும்போதே வாங்க வாங்கும் போதே பச்சரிசி ரெண்டு கலந்து ஒரு எட்டு முறை சுற்றி இதை கொண்டுட்டு போய் தண்ணியில் தண்ணியிலையோ வாய்க்காலையோ கிணத்துலையோ போட்டு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த காசு செலவு பண்ணுங்க. அந்த கடனும் அடைஞ்சு போயிடும், அந்த கடன் அந்த கர்மாவும் நம்மளுக்கு வராது. இது எதனாலன்னு சொல்லுங்க.
அந்த காசையும் எடுத்து வாங்கிட்டு வரலாமா ஐயா?
எள்ளு எள்ளு வந்து சனி இல்ல சார்.
அந்த வாங்கிட்டு வந்த காசு செலவு பண்ணாமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் அதை எல்லாம் பண்ணுங்க. அது எதனாலே சொல்லுங்க, காரணம் என்ன?
சனி சனியும் சந்திரன், எள்ளு வந்து சனிங்கய்யா, சந்திரன் வந்து பச்சரிசிங்க ஐயா.
ஆ
அது ரெண்டையும் வ- சுத்தி தண்ணியில தான் விட சொல்றீங்க. தண்ணியும் சந்திரன் தான் ஓடுற தண்ணியில விட சொல்றீங்க.
சரி,
அது ரெண்டையும் ஏக்குற மாதிரி தாங்க சார் சொல்றீங்க.
அது ரைட்டு.
சந்திரன்
அதோட அதோட லாஜிக் என்ன?
சந்திரன் வேகமா பயணம் பண்ற கிரகணங்கிறனால.
சீக்கிரம் கடன் அது வந்து மெதுவா, சந்திரன் வந்து மெதுவா, இல்ல
ரைட்
சந்திரன் வேகமா பயணம் பண்ற.
சனி வந்து மெதுவான கிரகம் சார். சந்திரன் வந்து வேகமா பயணம் பண்றது. அப்ப வேகமா அந்த கடனை அடைக்கிற அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிங்க சார்.
ரைட்டு. சரி, நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது எள்ளும் பச்சரிசியும் சேர்ந்து பணத்தை சுற்றி காசை சுற்றி நம்ம தலையும் சுற்றி கொண்டு போய் ஓடுற நதியில் விட்டால் அது என்ன கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நாம் என்ன சொல்கிறோம்னா, கடனை வாங்கிட்டு கடனே அடைக்க முடியல, கடனை வாங்கிட்டு கடனே அடைக்க முடியல அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் நடக்குது. கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
அது ஒன்றும் மாற்றம் இல்லைங்களே. கடன் வாங்கிட்டு கடன் அடைக்க முடியலைங்கிறீங்க. அப்போது அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, போன ஜென்மத்தில் நம்ம அப்பாவெல்லாம் என்ன பாவம் பண்ணாரோ, நம்ம தாத்தாவெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்களோ, நம்ம முன்னோர்கள் எல்லாம் என்ன பாவம் பண்ணாங்களோ, இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறந்து நான் இந்த ப க வட்டியாக கட்டிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ எள்ளும் பச்சரிசியும் கொண்டு போய் தலை சுற்றி கடலில் விடும்போது, அந் தண்ணியில் விடும்போது என்னென்னா பித்திரு கடன் தீருது. அப்போ முன்னோர்கள் கடன் தீருது. அதுக்காகத்தான் அதை கொண்டு போய் சுத்துங்கன்னு சொல்கிறேன். எப்படி?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, கரெக்டா சொல்லுங்க.
பித்திரு கடன். பித்திருக்கள் எல்லாம் யாரு? நம்ம அப்பா உயிரோட இரு உயிரோட இல்லைன்னா நம்ம அப்பா, அவரோட அப்பா உயிரோட இல்லைன்னா அவர் முன்னோர்கள், அவங்க தாத்தா, இவங்க எல்லாமே பித்திருக்கள் தான். இந்த பித்திருக்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குறீங்க? பச்சரிசி மாவை அரைச்சு மாவில் எள்ளு போட்டு பிணைஞ்சு அதே பிண்டம் வச்சு இறந்த முன்னோர்களை கொண்டு போய் தண்ணியில் விடுறீங்க. அதைத்தான் நானும் சொல்கிறேன். பச்சரிசி எள்ளையும் கலந்து வாங்கிய பணத்துக்கு எட்டு முறைங்கிறது ஆயில், அதை சுற்றி கொண்டு போய் விட்டீங்கன்னா நீங்கள் வாங்கின கடன் வரைக்கும் அது பித்திரு கடன் தான். இந்த பித்திரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டு அந்த காசை நீங்கள் செலவு பண்ணுங்க. அந்த காசும் கூட பிரயோஜனமாக போய் செலவாயிட்டு கடனும் கட்டிடுவீங்க. எப்படி?
ஆமாங்க சார்.
அருமைங்க ஐயா, அருமைங்க ஐயா.
அருமைங்க.
ஆ அப்போ அந்த பித்திரு கடனுங்கிறதுக்கு அந்த காலத்தில் பித்திருங்கிறது எள்ளுமும் பச்சரிசியும் தான் கலந்து யாகத்தில் போட்டிருக்காங்க.